மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என பா.ம.க மற்றும் வன்னியர் சங்கத்தினர் முடிவெடுத்துள்ளனர். நாமக்கல் மத்திய மாவட்ட பா.ம.க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் வக்கீல் ரமேஷ் தலைமையில் புதுச்சத்திரத்தில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி, முன்னாள் மாவட்ட செயலாளர் செந்தில், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மனோகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு நாமக்கல்லில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதேபோல் பொள்ளாச்சி அருகேயுள்ள கிணத்துக்கடவில் கோவை தெற்கு மாவட்ட முன்னாள் செயலாளர் வீரான் ராவுத்தர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இளைஞரணி மாநில செயலாளர் முருகசாமி பங்கேற்று சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து எடுத்துரைத்தார்.
இந்த மாநாட்டில் இந்த மூணு சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து குறைந்தபட்சம் இருபதாயிரம் இளைஞர்களை கலந்து கொள்ள செய்வதென இந்த கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டது.
இந்த கூட்டத்தில் வன்னிய பெருவிழாவிற்கு இங்கிருந்து பெருந்திரளாக குறைந்தபட்சம் ஐயாயிரம் பேர்களை அழைத்து கொண்டு குடும்பம் குடும்பமாக வருவதாக அனைத்து மக்களும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
இதனிடையே தென்காசி மாவட்டம் கடையநல்லூர், புளியங்குளம், அச்சன்புதூர், நெடுவயல் உள்ளிட்ட பகுதிகளில் மாவட்ட செயலாளர்கள் சீதாராமன், இசக்கிமுத்து ஆகியோரது தலைமையில் பொதுமக்களை சந்தித்து பா.ம.க பொருளாளர் திலகபாமா சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் சேது ஹரிகரன், மாவட்ட தலைவர்கள் சுரேஷ்குமார், குலாம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
சித்திரை முழுநாள் நிலவு மாநாட்டிற்கு அழைப்பு விடுப்பதற்காக கிராமங்கள் தோறும் சென்று மக்களை, இளைஞர்களை சாதி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான முன்னெடுப்பு அரசு எடுக்க வேண்டும் என்பதனையும் சொல்லி அவர்களை அழைப்பு விடுக்க வேண்டும் என்று கிராமங்கள் தோறும் சென்று மக்களை அவர்களுக்கு துண்டறிக்கை கொடுத்து அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
இதனிடையே ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் பெரிய ஏரி, வேம்பத்தி ஏரி, சத்தியபாளையம் ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகளை பாதுகாக்க கோரி பசுமை தாயகம் மாநில நிர்வாகி சத்ரியசேகர் தலைமையில் விழிப்புணர்வு பரப்புரை நடைபெற்றது. இதில் சதாசிவம், ராஜேந்திரன், ஜெகதீசன், கோபால், செங்கோட்டையன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினேழு சதுப்பு நில விதிகளின் கீழ் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை அறிவிக்கை செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.